சித்தார்த்த அக்ஷரா, இன்னைக்கு நம்ம வெங்கடேச சுப்ரபாதத்துல வெங்கடேச பிரபத்தியில பதினான்காவது ஸ்லோகம் பார்க்க போறோம். சரியா சித்தார்த் அக்ஷரா, அதுக்கு முன்னாடி நம்ம படிக்கிறதுக்கு முன்னாடி சொல்ற ஸ்லோகம் சொல்லுமா?
ம். ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம ராணே. ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம வரானனே.
இன்னொரு
ஸ்ரீராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சஹஸ்ரநாம தத்துல்யம் ஸ்ரீராம ராம வரானனே.
ராம ராம வராணனே இல்ல, ராம நாம வராணனே.
ராம ராம ராம.
சரியா? சரி, இப்போ பதிமூணாவது ஸ்லோகம் சொல்றேன். சித்தார்த்த, நீ பொருள் சொல்றியா? அம்லான ஹிருஷ்ய தவனீதல கீர்ண புஷ்பௌ ஸ்ரீ வெங்கடாத்ரி சிகராபரணாய மானௌ ஆனந்திதாகில மனோநயனௌ தவைதௌ ஸ்ரீ வெங்கடேச சரணௌ சரணம் பிரபத்யே. இதுக்கு என்னப்பா அர்த்தம்?
ஆம், நீ வந்து மலைக்கு மேலே இருக்க.
ம்,
அந்த மலையிலேருந்து அந்த உன்னோட கால் வந்து ஜொலிக்குது.
சரி
அந்த மலைக்கே ஆபரணம் போட்ட மாதிரி இருக்கு.
சரி.
அப்புறம் பக்கத்தில் இருக்கிற பூலாம் வந்து மலருது. சூரியன் ம
எந்த பக்கம் இல்ல, அதாவது பாதத்துக்கிட்டக்க சுத்தி இருக்கக்கூடிய மலர்கள்.
பா
ஆ
அந்த மலர்கள்லாம் ஆஹ், விரிஞ்சிருக்கு, பூத்திருக்கு.
ம் ம்
ஏன்னா உன் கால்லேருந்து வந்த வெளிச்சம் வந்து அதை பூக்க வச்சுது.
ம் கால்ல இருந்து வந்த வெளிச்சம்லாம் பூக்க வச்சது இல்ல.
ம்.
நீயா ஒரு உன்னுடைய உன்னுடைய அண்ணங்காச்சாரியாருடைய சுப்பிரபாதத்தை தான் படிக்கணும். சித்தார்த்தா சித்தார்த்தாச்சாரியாருடைய விளக்கம் சொல்லல. அந்த கிரணங்கள், அதாவது சூரிய ஒளி கதிர்கள் எப்படி விரிஞ்சு, இப்படி சூரியனை பார்த்தா அப்படி எல்லாம் விரிஞ்சு இருக்குல்ல கதிர்கள்லாம், நம்ம வரையும் பொழுதே அப்படித்தானே பாக்குறோம், பார்த்தாலும் அப்படித்தானே தெரியுது. அந்த மாதிரி மலர்களுடைய இதழ்கள் விரிஞ்சிருக்கு அப்படின்னு சொல்றாரு. சரியா? உம் அது சுவாமி தான் எல்லாத்தையும் பூக்க வைக்கிறாரு, அது வாஸ்தவம் தான்.
ம்.
அதுல நீ கவிதை எழுதும்போது அந்த மாதிரி எழுது, நீ ஸ்லோகம் எழுதும்போது. சரியா?
ம்.
ஆஹ் சரி. அப்பேற்பட்ட
அப்பேற்பட்ட வெங்கடாதிரி மலையிலேருந்து வந்த விஷ்ணுக்கு நமஸ்காரம்.
ஆஹ் நமஸ்காரம். சரி, இப்ப பதினான்காவது ஸ்லோகம் பார்க்கலாம். நான் முதல்ல படிக்கிற அப்புறம் பொருள் சொல்றேன். பிராய பிரசன்ன ஜனதா பிரதமாவகாஹ்யௌ மாதுஸ்தனாவிவ சிசோர மிருதாய மானௌ பிராப்தௌ பரஸ்பர துலாமதுலாந்தரௌ தே ஸ்ரீ வெங்கடேஷ சரணௌ சரணம் பிரபத்யே. இதுதான் இதுதான் ஸ்லோகம். இதுக்கு நம்ம அர்த்தம் பார்க்கலாம். பிராய பிரசன்ன, பிரசன் ரொம்ப பிரசன்னமா இருக்கே அப்படின்னாலே ரொம்ப ஜொலிக்கக்கூடியது, ரொம்ப மகிழ்ச்சி, பார்த்தாலே நமக்கு வந்து ஒரு மனசுக்கு குளிர்ச்சியை கொடுக்கக்கூடியது, ரொம்ப இதமா இருக்குன்னு சொல்லுவோம்ல, அந்த மாதிரி பிரசன்ன அப்படின்னாலே பிரசன்னானே பேர் வச்சுப்பாங்களா, யாரை பாக்குறாங்களோ அவங்கள பார்த்தாலே நமக்கு ரொம்ப மனசுக்கு ரொம்ப இதமா இருக்கக்கூடியவங்க அப்படின்னு அர்த்தம்.
ம். ம். ம்.
பிராய பிரசன்ன ஜனதா, ஜனம்னா யாரு? ஜனாதிபதி, ஜனங்கள். நம்ம தமிழ்ல சனம் அப்படின்னு சொல்லுவோம்.
ஜன நம்ம மதர் ஆஃப்
சனம்
இது அஹ், ஜனங் ஜன
அது ஜனனி. ஜனங்களுக்கு ஜனாதிபதினா யாருப்பா?
தலைவன்.
தலைவன், மக்களோட தலைவன், அதான் பிரசிடென்ட்.
பிரசிடென்ட். பிரசிடென்ட்னு அர்த்தம். ஆஹ் ஜனம்னா அப்ப யாரு?
மக்கள்.
அப்பாடி, அந்த ஜனம்தான். இங்க பிரசன்ன ஜனதா பிரதமாவகாஹ்யோ, பிரதமா பிரதமாவகாஹ்யோ அப்படின்னா ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் யாரு?
ம்.
பரம்பொருளுக்கான டெபினிஷனே என்னது? எந்த ஒரு கடவுளுக்கான டெபினிஷன்? இப்ப டிஃபைன் காட் அப்படின்னு சொன்னா நீ என்ன சொல்லுவ? கடவுள்னா யாருன்னு கேட்டா என்ன சொல்லுவ?
ஆமா, சரஸ்வதி ஸ்தோத்திரம்.
முதல்ல அவன் சொல்லிட்டோம்,
எல்லாத்தையும் படைச்சவங்க.
எல்லாத்தையும் படைச்சவங்க. சரி, ஆஹ் நீ சொல்லுமா, கடவுள்னா யாருன்னு என்ன சொல்லுவாங்க?
Um, they are
நான் சரஸ்வதி ஸ்தோத்திரம் சொல்லும் பொழுது உதாரணம் சொன்னேனே, கடவுள்ங்கிற வார்த்தைக்கே அர்த்தம் சொன்னேனே.
ஆ ஆமா, கடவுள்.
கடவுள்னா ஏன் கடவுள்னு, கடவுளை கடவுள்னு ஏன் சொல்றோம்?
ஏன்னா க- ம், ம், கடவுள் க- ஆ, ஆமா.
கடந்தும் இருப்பாரு, உள்ளும் இருப்பாரு, உனக்குள்ளேயும் இருப்பாரு, உனக்கு வெளியிலயும் இருப்பாரு. அதுதான் கடவுளுக்கு ஆம்னி பிரசன்ட்னு சொல்றோம்ல, கடவுளுங்கிற வார்த்தைக்கே அதுதான்
ம்,
ம்,
அர்த்தம்.
ம்,
சரியா?
உள்ளேயும் இருப்பார், வெளியிலயும் இருப்பார், தூண்லேயும் இருப்பார், கல்
உம் உள்ளேயும் இருப்பார், வெளியிலயும் இருப்பார். அந்த மாதிரி பிரதமாவ காஹ்யவ் அப்படின்னா எந்த ஒரு பொருள் எல்லாத்துக்கும் பிரைம், எதுக்கு எதுக்கு ஃபோர்மோஸ்ட், ஃபர்ஸ்ட் அண்ட் ஃபார்மோஸ்ட் எதுவோ அது அப்படின்னு.
ம்,
ஆதி ஆதி அந்தம் அப்படின்னு சொல்றோம்ல, முடி முதலும் அவன் முடிவும் அவன் அப்படின்னு.
ம்,
ஏன் முடிவும் அவன் ஏன் சொல்றோம்னா, எல்லா பொருளுக்கும் ஆதாரமாக இருக்கக்கூடியதுமாக
அவன் தான் முடிவு பண்ணுவான்.
ம்,
மற்ற எல்லா பொருளும் அழிஞ்சதுக்கு அப்புறம் எதுல கொண்டு போய் ஒடுங்குதோ அதுவுமாக இருப்பவனே அப்படின்னு அர்த்தம். சரியா?
ம்,
அந்த பிரதம, அதாவது ஜனதா பிரதமாவகாஹ்யவ் அப்படி, பிராய பிரசன்ன ஜனதா பிரதமாவகாஹ்யவ் அப்படின்னா பாக்குறவங்களுக்கு, மக்கள் எல்லோருக்கும் ரொம்ப அப்படியே மலையை பார்த்தாலே அவங்களுக்கு மகிழ்ச்சியா இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம், ம்,
அது எப்படி? அதுக்கு ஒரு உதாரணம் ஓமை சொல்றாரு, சிமிலி. சரியா? எப்படி இருக்கு? மாது ஸ்தனா ஸ்தனவா ஸ்தனாவிவ சிசோ ரம மிருத மிருதாயமானவ் அப்படின்னு. அதாவது மாது, மாதுனாலே பெண்ணுன்னு அர்த்தம். சரியா? ஒரு அம்மா.
ம்,
ஸ்தனம்னா மார்பகம்னு அர்த்தம்.
ம்,
தமிழ்ல தனம், அதனாலதான் தனலட்சுமி அப்படின்னு சொல்றோம்.
ம்,
சரியா?
ம்.
தன ஸ்தனா விவா விவ சிசு, சிசுன்னா குழந்தைன்னு அர்த்தம்.
ம்,
ஒரு அம்மா, ஒரு குழந்தைக்கு அம்மா எப்படியோ அந்த மாதிரி மக்களுக்கு, ஜனங்களுக்கு கடவுள் அப்படின்னு சொல்றார்.
ம்,
ஒரு ஓமை சொல்றார்.
ம்,
மிருத மிருதாயமானவ் அப்படின்னு.
எல்லாருக்கும் தானே கடவுள்.
ம் கடவுள் மக்கள்னா இங்க எல்லா உயிர்களுக்கும் அர்த்தம்.
கடவுள்.
சரியா? மக்கள்னா வெறும் மனுஷங்களுக்கு மட்டும் கடவுள்னு அர்த்தம் இல்ல, எல்லா விலங்குகள், பறவைகள் எல்லாத்துக்கும் சேர்த்து தானே. அது எப்படி இருக்கு அப்படின்னு சொன்னா, எப்படி ஒரு தாய்ப்பாலுக்காக குழந்தை, ஒரு கை குழந்தை எப்படி ஒரு அம்மா கிட்ட இருக்குமோ அந்த மாதிரி அமிர்தம், அமிர்தமே கிடைக்குது உன்னுடைய பாதங்களை உன் நீ உன்னைய பார்ப்பதனால அப்படின்னு சொல்றாங்க. இது ஏன் இப்படி சொல்றாங்க, இந்த உவமை ஏன் சொல்றாங்க அப்படின்னா, அதுக்கு அடுத்து விளக்கம் சொல்றாரு ஏன் அந்த உவமையை சொல்றேன் அப்படின்னு.
ம்,
பிராப்தோ பரஸ்பர துலா மதுலாந்த ரவுத்தே அப்படின்னு. பரஸ்பரம் அப்படின்னா பரஸ்பர அன்பு அப்படின்னா நீ வேற நான் வேற இல்ல, ரெண்டு பேரும் ஒண்ணு அப்படிங்கிற ஒரு புரிதலோட இருக்கக்கூடிய ஒரு அன்பு இருக்குல்ல. காதலிக்கிறாங்க. இப்போ ஒரு காதலன் காதலி இருக்காங்க, காதலிக்காக தனக்கு பண்ணணுங்கிறதுக்காக பண்றது இல்ல, காதலிக்கு பிடிச்ச விஷயமா பண்ணணும் காதலன் பண்றதோ, இல்லாட்டி காதலனுக்கு பிடிச்ச விஷயம் எனக்கு பிடிக்கலன்னாலும் பரவாயில்ல உனக்கு பிடிச்சிருக்குல்ல அதுக்காக பண்றேன்னு சொல்லுவோம் தெரியுமா? அன்கண்டிஷனல் லவ்னு சொல்றாங்கல்ல, எனக்கு பிடிக்கலன்னாலும் உனக்கு பிடிச்சிருக்குல்ல அதுக்காக நான் பண்றேன் அப்படின்னு. அதுக்காக அதுக்காக சும்மா பிடிச்ச மாதிரி நடிச்சு பண்றது இல்ல, நிஜமாவே பிடிச்சு பண்றது. பிடிக்கலன்னாலும் பிடிக்க வச்சுக்கிறது. சரியா? அப்படிப்பட்ட அன்கண்டிஷனல் லவ். அதனாலதான் சுவாமிக்கெல்லாம் நம்ம கோவில்ல எல்லாம் மேல எழுதும் பொழுது அன்பு மிகு சிவன், அன்பு மிகு விஷ்ணுன்னு எழுதுவாங்க. அருள்மிகு அப்படின்னு சுவாமிக்கு பேர் ஆரம்பிக்கும் போதே மேல அருள்மிகுன்னு தான் எழுதுவாங்க. அன்புக்கும் அருளுக்கும் அதுதான் வித்தியாசம். அன்புங்கிறது நான் ஏதோ ஒண்ணு எதிர்பார்த்து வர்றது. இப்ப குழந்தைங்க கிட்டக்க அப்பாவுக்கு இருக்கிற அன்பு, இல்லாட்டி அப்பாவுக்கு குழந்தைங்க கிட்டக்க இருக்கிற அன்பு, இதெல்லாம் பிரதி உபகாரம் எதிர்பார்த்து. ஏதோ இப்ப நான் என்ன வயசான காலத்துல ஐயோ என்னை அனாதையா விட்டுட்டாங்கன்னா என்ன பண்றது, குழந்தைங்க தான் எனக்கு ஆதரவு அப்படின்னு சொல்லி எனக்கு உள்ளூர ஒரு எண்ணம் இருக்கும்ல. அதே மாதிரி குழந்தைங்களுக்கு ஐயோ அப்பா அம்மா இல்லைன்னா நான் அடுத்து வேலை சோத்துக்கு என்ன பண்றது அப்படின்னு நீங்க உங்களுக்கு இருக்கும். இதெல்லாம் இல்லப்பா அப்படிலாம் எங்களுக்கு கிடையாது அப்படின்னு சொன்னா கூட எல்லாருக்கும் ஏதோ ஒரு கண்டிஷன் இருக்கு. நான் சாப்பாடுன்னு சும்மா ஒரு உதாரணத்துக்கு சொன்னேன், சரியா? ஏதோ ஒரு கண்டிஷன், இது இதுக்கு அப்பா உதவி செய்வாங்க, இதுக்கு அம்மா உதவி செய்வாங்கன்னு நீ நினைப்ப, இதுக்கு சித்தார்த் உதவி செய்வான், இதுக்கு அக்ஷரா உதவி செய்வான்னு நான் நினைப்பேன். எல்லாருக்கும் அந்த மாதிரி ஏதோ ஒண்ணு இருக்கும்ல. ஆனா எதையுமே எதிர்பார்க்காம செய்யறது அதுதான் அருள். அது கடவுள் கிட்ட இருக்கிறது. இப்போ உன்கிட்ட நான் எவ்வளவு அன்போட இருக்கேனோ அதே அன்போட பக்கத்து வீட்டு குழந்தையோட இருந்தேன்னு வச்சுக்கோ, அப்பதான் ஒரு உயர்ந்த நிலைக்கு நான் வந்திருக்கேன்னு அர்த்தம். இது என் புள்ள, என் பொண்டாட்டி, என்னுடைய இது என்ன சொல்றது வீடு, நான் இது என்னுடைய காரு, இதெல்லாம் தான் நான் பத்திரமா பார்த்துப்பேன், இது மத்தவங்களெல்லாம் எப்ப எக்கடோ கெட்டு போட்டோம் அப்படின்னு இருந்தா அது உண்மையான அன்பு கிடையாது. சரியா? எதுக்கு இதை சொல்ல வரேன், இவங்க ஏன் இந்த உதாரணத்தை சொல்றாங்கன்னா, பரஸ்பர துலா மதுலாந்தரவுத்தே அப்படின்னா தாயையும் சேயையும் பிரிக்க முடியுமா? அம்மாவையும் சேய் பேய் பேய் இல்லடா, சேய்.
தாயும் பேயுமா?
இங்க தமிழ்ல தாய்னா அம்மா, சேய்னா குழந்தை.
ம்.
சரியா? தாயையும் சேயையும் பிரிக்க முடியாது, பேய் கிடையாது குழந்தை.
ம்.
அப்ப நீ ஏன் சொல்ற குழந்தைங்க எல்லாம் பேயின்னு?
தாயும் பேயும் பிரிவு, அதான் அம்மா தான் பேய்.
இந்த அம்மாட்ட சொல்லி தரேன்.
ஆ.
அதாவது தாயையும் சேயையும் பிரிக்க முடியாது. பிரிக்க முடியாதுன்னு அதெல்லாம் பிரிக்கலாமே, தாயை ஒரு ரூம்லயும் போட்டுட்டு சே குழந்தைய இன்னொரு ரூம்ல போட்டா பிரிச்சிடலாமே அப்படின்னு விதண்டாவதம் பண்ணக்கூடாது. நான் பிரிக்க முடியாதுன்னு சொல்ல வர்றது என்னன்னா,
ம். ம்.
அவங்க அவங்கள்ட்ட இருந்து வெ- விலகி ரொம்ப நாளா இருக்காங்க.
இல்லம்மா வேலை பிசிக்கலா பிரிக்கிறத சொல்லல. இப்ப நீ பக்கத்து ரூம்ல அடைச்சு வச்சேன்னு வச்சுக்கோ, நினப்பு எப்பவுமே குழந்தை தாய்
ம். ம்.
மென்டலா பிரிக்கணும்.
ஆஹ் தாய்க்கு எப்பவுமே குழந்தை நினப்பாவே இருக்கும், குழந்தைக்கு எப்பவுமே தாய் நினப்பாவே இருக்கும். அதை பிரிக்க முடியுமா உன்னால? முடியாது இல்ல. பிரிக்க முடியாதுன்னா நான் அந்த அர்த்தத்துல சொல்ல வரேன், ஆக்சுவலா பிரிக்கிறது இல்ல.
ம்.
சரியா? அப்ப எப்படி அப்படி பிரிக்க முடியாதோ, எப்படி ரெண்டுமே ஒன்னோ அந்த மாதிரி ஜீவாத்மாவையும் பரமாத்மாவையும் பிரிக்க முடியாது, ரெண்டுத்துக்கும் பந்தம் இருக்கு அப்படின்னு சொல்றாங்க.
ம்.
அதே மாதிரி தாய்க்கு வந்து இப்ப அது என்ன ஆனாலும் சரி நம்ம குழந்தைக்கு ஏதாவது கொடுத்தே ஆகணும் அப்படின்னு சொல்லி தாய் உணர்வு உள்ளம் இருக்கும்.
ம். ம். ம்.
அந்த மாதிரி கடவுள் வந்து எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு கருணையோட இருக்காங்க அப்படின்னு சொல்ல வராங்க. பிள்ளையார் லட்டு கையில வச்சுட்டு இருக்காரு, அது முக்தியை குறிக்குதுன்னு சொல்லியிருக்கேன்ல கணேச பஞ்சரத்னம் சொல்லும் பொழுது.
ம் நம்மளுக்கு கொடுக்கறதுக்கு.
அது நமக்கு கொடுக்கறதுக்கு தான் வச்சிருக்காரு. நம்ம பிள்ளையார் பேரை சொல்லி நல்லா மொச்சுக்கு மொச்சுக்குன்னு தின்னுட்டு இருக்கோம் குழக்கட்டையெல்லாம்.
ம்.
சரியா? அந்த மாதிரி அவங்க அதனாலதான் அந்த உதாரணம் சொல்றாங்க. அப்படிப்பட்ட ஸ்ரீ வெங்கடேச சரணம் சரணம் பிரபத்தி, அப்படிப்பட்ட வெங்கடேசனுக்கு நமஸ்காரங்கள். சரி, நான் ஸ்லோகத்தை சொல்றேன், என் கூட சேர்ந்து சொல்றீங்களா?
ஆ.
பிராய பிரசன்ன
பிராய பிரசன்ன
பிராய பிரசன்ன
ஜனதா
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 பிரதமாவகாஹ்யௌ
பிரதமாவகாஹ்யோ
பிரதமாவகாத்யோ மாது
மாது ஸ்தன ஸ்தனாவிவ
மாதுः
ஸ்தனாவிவ
स्तनाविव
சிசோ
சிசோ
सिसो
சிசோ அதை சேர்த்து சொல்லணும், சிசோரம் மிருதாயமானௌ
சிசோரமிருதாயமானௌ
सिसोरमृदायमानौ
பிராப்தௌ
பிராப்தௌ
प्राप्तौ
பரஸ்பர
பரஸ்பர
परस्पर
துலாமதுலான் துலா
துலா
तुला
மதுலாந்த ரௌதே
மதுலாந்தரௌத்தே
मुलान्तरौते
ஸ்ரீ வெங்கடேச சரணௌ
ஸ்ரீவேங்கடேசரணௌ
श्रीवेङ्कटेशचरणौ शरणं
சரணம் பிரபத்யே.
சரணம் பிரபத்யே.
प्रपद्ये.
இன்னொரு நாள் இன்னொரு ஸ்லோகம் பார்க்கலாம்.